ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
இந்த முதல் கடவுள் மூத்த விநாயகரப்பனை வணங்கி, எனது குலதெய்வம் அங்காளம்மனை வணங்கி, என்னுடைய குருநாதர் பழனி முருகப்பனை வணங்கி, எனக்கு குருநாதரே பழனி முருகப்பன் தான். குருநாதர் யார்கிட்டையும் படிக்கல, அதனால அவரை வணங்கி, அடுத்தபடி இந்த சங்க நிர்வாக பொறுப்பாளர் தலைவர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து, வீடியோ எடுக்கும் நண்பர்களுக்கும் அந்த உரிமையாளருக்கும் நன்றி தெரிவித்து, இங்க வந்திருக்கும் பெரியோர்கள் வயசில் மூத்தவரை வணங்கி, இளையவர்களை வாழ்த்தி, இந்த வீடியோ பார்க்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்து, வெளிநாட்டில் வாசிக்கும் தமிழ் மக்களுக்கும் நன்றி தெரிவித்து, என்னுடைய டைம் கம்மியாக இருப்பதனால் பிறகு நான் பேசும்போது ஒரு மணி நேரம் டைம் எடுத்து நிறைய கருத்துக்களை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன். என்னுடைய கருத்துக்களை அனைத்தும் பொருள் இல்லாமல் இருக்காது. அது உள்ள கொண்டு போனீங்கன்னா தான் தெரியும். அதை எடுத்து கீழே போட்டுறக்கூடாது. எல்லாமே நான் வந்து அனுபவத்துல 13 வருஷத்தினுடைய அனுபவத்துல எடுத்து நான் தனிப்பட்ட முறையா நூலில் இல்லாம கருத்துக்களை அத்தனை எடுத்து வச்சிருக்கிறேன். அத்தனையும் சொல்லி அத்தனையும் பாஸ் ஆயிருக்கு. நூலில் நான் சொல்லும் கருத்து நூலில் இருக்காது, 80% இருக்காது. அதனால இந்த நான் சொல்லும் கருத்தை நீங்க எடுத்து பயிற்சி கொண்டு போனீங்கன்னா எல்லாத்துக்கும் உபயோகமா இருக்கும் அப்படின்னு சோதிட நண்பர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் சொல்லி கருத்துக்களை தொடங்க ஆரம்பிக்கிறேன். கம்மியா ஒரு 15 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருக்கிறதுனால சில கருத்துக்களை மட்டும் சொல்றேன், கேளுங்க. ஒரு சாதகத்தில் செவ்வாய் தான் நாம என்பதை மறக்கக்கூடாது. செவ்வாய் என்றால் சாதகர். மேசம்தான் முதல் லக்கணம். மேசத்தை முதல் லக்கணமா எடுத்தோம்னால் மட்டும்தான் கருத்துக்களை கரெக்டா கொண்டு போக முடியும். இதை எடுத்து பயிற்சி கொண்டு போங்க, தப்பு வராது. மேசத்திலிருந்து பூர்வீகத்துக்கு எதை எடுக்கணும்? 5ஆம் இடம். பூர்வீகம் அப்படின்னா 5ஆம் இடம் தான், அது சூரியன் தான். பூர்வீகத்துக்கு லக்கணத்திலிருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா சிலது தப்பு வரும். சூரியன் எடுத்தால் தப்பு வராது. இது வந்து நிறைய வீடியோவில் சொல்லிருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல புதுசா நிறைய வந்திருக்க நண்பர்கள் வந்திருக்கிறதுனால இப்பவும் நான் அதை தெரியப்படுத்துறேன்.
அஞ்சாம் இடத்துக்குரிய சூரியன் வந்து பூர்வீக சொத்து, பாட்டன், முதல் குழந்தை, இரண்டாவது தம்பி, இது எல்லாமே அவர்தான். அப்போ சூரியன் கெட்டா இது எல்லாமே கெடும். அப்ப சூரியன் வந்து சதய நட்சத்திரத்தில் உள்ளார் அல்லது மாந்தியோட உள்ளார், பூர்வீகம் இருக்காது, தப்பே வராது சொல்லுங்க. பூர்வீகம் இருக்காது, பாட்டனுக்கு கண்டத்து கொடுக்கும். முதல் குழந்தை அபாசனாவும், ரெண்டாவது தம்பி இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி, இத்தனையும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தாலும் இதே தான், மாந்தியோட இருந்தாலும் இதே தான். சரி, அதே சூரியன் இப்ப செவ்வாயும் சூரியனும் சேர்ந்தால் ஆகாதுன்னு சொல்லி நம்ம சொல்றோம். செவ்வாயும் சூரியனும் சேர்ந்தால் யோகம் அப்படிங்கிறத நீங்க எடுத்து பாருங்க, தப்பு வராது. எல்லாமே எல்லா ஜாதகத்திலையும் அது தப்புன்னு எடுத்துக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாய் சூரியன் தொடர்பு அல்லது சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் உள்ளார். செவ்வாய் நட்சத்திர வாகன கிரகம் சூரியனை பார்க்குது, பூர்வ சொத்து முழுசா இருக்கும். தாத்தா 79 வயசு மட்டும் வாழ்வார். முதல் குழந்தை பெண் குழந்தை தான் பிறக்கும். அது யோகமா பிறக்காதும், அந்த பெண் குழந்தை யோகமா பிறக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லலாம். அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்ந்த சாதகம் பூராவுமே கெடுதல் ஆகாது அப்படின்னு சொல்றத வாடிக்கையா கொண்டுகிட்டு போகாம அதை பிரிச்சு ஆய்வு பண்ணீங்கன்னா அதுல ஒரு யோகம் இருக்கும். அதை நீங்க எடுத்து பாருங்க. நான் இப்ப சொல்லிருக்கிறேன், எடுத்து பாருங்க, தப்பு வராது. ஏதோ ஒரு இப்ப 100 சாதகம்னா ஒரு 20 சாதகத்துக்கு மிஸ் ஆகும். 80 ஜாதகம் சூரியன் செவ்வாய் சேர்க்கை நல்லது. புரியுதா? நான் இப்போ இதை வந்து உண்மைங்கிறத நீங்க பயிற்சி கொண்டு போய் பாருங்கன்னு தான் சொல்றேன். சரி, அதுல டவுட் இருக்குது, பயிற்சிக்கு எடுத்துட்டு பாருங்க, டவுட் இருக்குது, எந்த நிமிஷம் வேணாலும் என்ன கேளுங்க, நான் பதில் சொல்றேன். நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன். அது மட்டுமல்ல, சூரியன் தான் முதல் குழந்தை, சுக்கிரன் தான் ரெண்டாவது குழந்தை. எழுதி மார்க் பண்ணிக்க, தப்பே வராது. சூரியன் முதல் குழந்தையாகவும், சுக்கிரன் ரெண்டாவது குழந்தையாகவும், குரு மூணாவது குழந்தையாகவும், சனி நாலாவது குழந்தையாகவும், செவ்வாய் அஞ்சாவது குழந்தையாகவும். இப்படிதான் குழந்தையர் எடுக்கிறது, இப்படிதான். அப்போ வலிமையா நமக்கு 3 தான் குழந்தைக்கு எடுக்கணும். அந்த வருஷப்படுத்தும் போது 5 குழந்தைக்கு இந்த 5 பேர் வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
சூரியன் முதல் குழந்தை, சுக்கிரன் ரெண்டாவது குழந்தை, குரு மூணாவது குழந்தை, சனி நாலாவது குழந்தை, செவ்வாய் அஞ்சாவது குழந்தை. இது வந்து ரூலு. அதே ஜாதகத்தில் சூரியனும் சுக்கிரனும் குருவும் கெட்டு விட்டாங்க. ஆண் ஜாதகத்திலையும் கெட்டு போச்சு, பெண் ஜாதகத்திலையும் கெட்டு போச்சு, குழந்தை கிடையாது, பயிற்சி எடுத்துக்கு தப்பே வராது. அப்போ சூரியன் தான் முதல் குழந்தை, சுக்கிரன் தான் ரெண்டாவது குழந்தை, குரு தான் மூணாவது குழந்தைக்கு ஆதாரம். இவ்வளவுதான். புதுமையா இருக்கும், ஒரிஜினலா இருக்கும். இதை எழுதிங்க. ஆண் சாதகம் பொருத்தம் போடும் போது பார்க்கணும். ஆண் சாதகமும் பெண் சாதகமும் மூணு இடமும் கெட்டு போனா அதை போடக்கூடாது. அப்ப இந்த கெட்டு போறதுன்னா என்னன்னு வேணும்ல, கெட்டு போறதுன்னா எப்படி அப்படிங்கிறது தெரியணும்ல. திரிசூலியம், வக்கரம், மறைவுசாரம், பாதகசாரம் எதையுமே எடுக்க வேணாம். அஸ்வினி மக மூலம் எழுதுங்க, கெட்டு போறதுக்கான காரணம். அஸ்வினி மக மூல நட்சத்திரம், திருவாதிரை சதயம் மாந்தி, இந்த 6 பேர் ஒரு கிரகத்தை தொட்டால் அது கெட்டு போயிடும். தொடலினா கெடாது. ஏதோ புதுமையா இருக்குன்னு சொல்லி கீழே போட்டுறாதீங்க. சரியான பொருள். அஸ்வினி மக மூலம், திருவாதிரை சதயம் மாந்தி, இந்த 6 பேரு ஒரு கிரகத்தை தொட்டாலும் பார்த்தாலும் கெட்டு போயிடும். அப்ப கெட்டு போறது அப்படின்னாக்க தெரியணும் இல்ல, அதுக்கு தான் இந்த விளக்கம் சொன்னேன். அப்போ சூரியன் சுக்கிரன் குரு 3 பேரும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னா இவங்க தொட்டாதான் கெடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
என்னுடைய செல் நம்பர் கேட்டீங்க, செல் நம்பர் சொல்லிடுறேன். முகுந்தன் முரளி 9092787867. 90 92 78 78 67. ஓகே, இதுல ஸ்டார் ஐயா யூடியூப் சேனல் பேர் என்னங்க? ST Astro channel. ST Astro சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்களை யாரா இருக்கீங்க கை தூக்குங்க. ஐயா அவங்ககிட்ட 200 200 எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிங்க. யார் யாரெல்லாம் கை தூக்குறீங்கன்னா இந்த இதை விட்டு வெளியே போறது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா 200 ரூபா கொடுத்துட்டு போயிருங்க. உடனடியே எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? நான் வேற என்ன இதை கொடுப்பீங்கன்னு நினைச்சீங்களா? மகிழ்ச்சி.
அப்புறம் இது ஒரு கருத்துக்கள் உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். வரிசையா குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு கிரக நிலை இருக்கு. ஒரு குழந்தை பிறந்து 5 வருஷம் கழிச்சு பிறக்கிறதுக்கு ஒரு கிரக நிலை இருக்கு. ஒரு குழந்தைக்கு மேல இல்லைங்கிறதுக்கு ஒரு கிரக நிலை இருக்கு. குழந்தையே இல்லையா அப்படின்னு ஒரு கிரக நிலை. நாளா பிரிக்கிறோம். இந்த நாளா பிரிச்சு விளக்கம் சொல்றதுக்கு இப்ப டைம் இல்லை. மறுபடியும் அடுத்த மாசம் நான் இதுக்கு விளக்கம் சொல்றேன். இந்த இதை மட்டும் நான் சொல்லிட்டேன். அப்புறம் இந்த திருமணம், அதாவது மாணவர்கள், படிக்கும் மாணவர்கள் கீழே நிலையில கொஞ்சம் இருக்கிறோம், அவர்களாம் இதை வந்து எடுத்துக்குங்க. திருமணத்துக்கு 30 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணுங்க, முன்னாடி பண்ணாதீங்கன்னு சொல்றது தவறு. கல்யாணத்துக்கு அப்படி சொல்லக்கூடாது. நான் தப்பா சொல்றேன்னு நினைச்சுக்க கூடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜாதகத்துல லக்கணத்துக்கு 2ஆம் இடமும் ராசிக்கு 2ஆம் இடமும் மேசத்துக்கு 2ஆம் இடமும் 3 2ஆம் இடம் கேது நட்சத்திரம் பெற்றிருக்கும். அவர்களுக்கு போய் நீ 30க்கு மேல கல்யாணம் பண்ணுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? ஏன், என்ன காரணம்? கல்யாணமே ஆகாது அவங்களுக்கு. லக்கணத்துக்கு 2, ராசிக்கு 2, மேசத்துக்கு 2, 3 2ஆம் இடத்துக்குடையவரும் கேது நட்சத்திரத்தில் இருந்துட்டால் அவங்களுக்கு கல்யாணம் கிடையாது. இதை ஆய்வு பண்ணுங்க, தப்பே வராது. அப்படி இருக்கிறவங்களுக்கு போய் 30 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ண, முன்னாடி பண்ணனா 2 தாரம்னு சொன்னா தவறா இல்லையா? அவங்களுக்கு 22லயே பொண்ணை பார்க்க ஆரம்பிக்கணும். என்ன காரணம்? அவங்களுக்கு சாதகத்தை வழிவிட்டு 10 வருஷம் ஏமாத்தும் சாதகம். இது வந்து சாதாரண கருத்தல்ல, நீங்க கீழே போட்டுறாதீங்க. ஏன்னா இது நூல்ல இருக்காது, அனுபவத்தில் பார்த்தது. ஒரு வீட்டில் இதை வந்து 2-3 வீடியோவில் சொல்லிருக்கிறேன், இருந்தாலும் ஒரு சின்ன கணக்கு தான் சொல்லிடுறேன். ஒரு தம்பி எனக்கு ஒரு சாதகம் மதுரையிலிருந்து அனுப்புறார். 46, 44, 42, 3 பேர்த்து கல்யாணம் ஆகல. என்ன காரணம்? அது வீடியோவில் தேதி, நேரம், பிறந்த ஊரெல்லாம் சொன்னேன். எதுக்கு சொன்னேன்? அதை எடுத்து நீங்க பயிற்சிக்கு எடுத்துக்கங்க, அது உண்மையான நேரம் தெரியணும்ல அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோவை சொன்னேன். அப்போ இப்ப அதுக்கு விளக்கம் சொல்றேன். முதல் 46 வயசு பையனுக்கு மேசுக்கு 2, லக்கணத்துக்கு 2, ராசிக்கு 2, 3 2ஆம் இடமும் கேது நட்சத்திரம். கல்யாணம் அவருக்கு இல்லை, 46 மட்டும். சரி, முதல் தம்பிக்கு ஏன் கல்யாணம் ஆகல? 3ஆம் இடம், அதாவது நான் மேச மையமா தான் வச்சு எடுப்பேன். புதன் அப்படின்னா முதல் தம்பி, அதுக்கு பக்கத்தை விட அந்த தம்பிக்கு குடும்பம். அப்ப 4ஆம் இடம், 3 4ஆம் இடமும் கேது நட்சத்திரம். 3 4ஆம் இடம் லக்கணத்துக்கு 4, ராசிக்கு 4, மேசத்துக்கு 4.
இந்த பாயிண்ட் அருமையான பாயிண்ட், விட்டுறாதீங்க. 3 4ஆம் இடமும் கேது நட்சத்திரம். முதல் தம்பிக்கு கல்யாணம் ஆகல. சரி, இன்னொரு தம்பிக்கு ஏன் கல்யாணம் ஆகல? 5ஆம் இடம் ரெண்டாவது தம்பி, மேசத்துல இருந்து சூரியன் தான் ரெண்டாவது தம்பி. அதுக்கு பக்கத்தை விட அவருக்கு குடும்பம். 3 6ஆம் இடமும் கேது நட்சத்திரம். எங்கேயாச்சும் கண்டுக்கிறீங்களா இந்த மாதிரி வரும்னு? 7 லட்சம் ரூபாய் பரிகார செலவு பண்றாங்க, கோயில் செலவு, பரிகார செலவு, அவரே சொன்ன கணக்கு. அப்போ கேது நட்சத்திரம் தான் கல்யாணம் பண்ணி வைக்காத அப்படிங்கிறத நல்லா கூர்ந்து கவனிச்சு எடுத்துக்கணும். கல்யாணம் பண்ணாததுக்கு 7ஆம் இடத்து தொலைவுறது அதெல்லாம் வேணாம். ரெண்டு தாரத்துக்கு தான் 7ஆம் இடத்தை நம்ம தொலைவணும். திருமணம் ஆகாததுக்கு பூரா இதான். சரி, 27 உள்ள கல்யாணம் ஆயிரும், அது எப்படி கிரக நிலை இருக்கும்? ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் கெடவில்லை, ஏதோ ஒரு லக்கணம் ரெண்டாம் இடம் கெடவில்லை. 22 வயசுல இருந்து 27க்குள்ள கல்யாணம் ஆகலைன்னு கேளுங்க. இதை எழுதிக்கங்க, பயிற்சி எடுத்து பாருங்க, தப்பு வராது. நாம நூல்ல படிச்சதே தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு இல்லாம சிரமப்பட்டு எடுத்து பல சாதகத்தை ஆய்வு பண்ணி பொருளா உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இதை வந்து கீழே போட்டுறாம எடுத்து பயிற்சி கொண்டு போங்க தயவு செய்து. அப்போ 7ஆம் இடங்கிறது இருதார யோகத்துக்கு தான் நாம் பார்க்கணும். மேசத்துக்கு 7 கெட்டு போச்சு, லக்கணத்துக்கு 7 கெட்டு போச்சு, ராசிக்கு 7 கெட்டு போச்சு, என்ன ஆகும்? 2 தாரம் பண்ணும். ரெண்டாம் இடம் நல்லா இருந்தா ஒரு தாரம் தான். அப்ப அந்த கெட்டு போறதுக்கு தான் முதல்ல விளக்கம் சொல்லிட்டேன், ஒரே பாயிண்ட் தான் சொல்லிருக்கிறேன். சனி பகவான் வந்து இந்த 6 நட்சத்திரத்துல இல்ல. அஸ்வினி, மகம், மூலம், சதயம், திருவாதிரை, மாந்தி, இதுல சனி பகவான் இல்ல, யாரும் தொடல. தொழில் அற்புதமா இருக்கும், சொந்த தொழில் அவங்க பண்ணலாம், தப்பு வராது. அதே செவ்வாய் இந்த 6 பேர் தொடல, சேமிப்பு நல்லா இருக்கும், கடன் வாங்கி துன்பப்பட மாட்டாங்க. அப்ப இந்த 6ஐயே எடுத்து எடுத்து போட்டுட்டு போறதுதான் சோசியம். நான் இதுல திரிசூலம் சொல்ல, வக்கரகம் சொல்ல, பாதகஸ்தானம் சொல்ல, மறைவுஸ்தானம் சொல்ல, முடக்கராசி சொல்ல, எதுவுமே சொல்லவில்லை. இந்த 6ஐயே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே போனோம்னா சோசியத்தை கடினம் இல்லாத எளிமையா சொல்லலாம். எழுத முடியாதவங்க இந்த வீடியோவை மறுபடியும் பார்த்து எழுதிக்கணும். இப்ப எழுதல, இந்த வேகத்துக்கு எழுத முடியல அப்படிலாம் இருக்கும். வீடியோவை மறுபடியும் பாருங்க, எழுதி பயிற்சி கொண்டு போங்க, தப்பு வராது. அதே மாதிரி சாதகம் பார்க்க வர்றதுக்கு கேள்வி நிறைய கேட்பாங்க. கல்யாணம் எப்ப ஆகுங்கிற ஒரு கேள்வி, சொந்த தொழில் பண்ணலாமான்னு ஒரு கேள்வி, உடன்பிறப்பெல்லாம் ஒத்துமையா இருப்பாங்க, பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா, சொந்த வீடு எப்ப கட்டுவோம், எந்த கேள்வி கேட்டாலும் சாதகத்தில் பதில் சொல்ல முடியும். இதை நான் 1 மணி நேரத்து வீடியோவில் இதை கொஞ்சம் விளக்குறேன்.
அப்போ வீடு கட்ட இடம் வாங்க, காடு வாங்க, இதுக்கு 9 நட்சத்திரம் தான் பல வீடியோவில் சொல்றேன், இப்பவும் சொல்றேன். அவிட்டம், சித்திரை, மிருகாசீரிசம் எழுதிக்கங்க. அவிட்டம், சித்திரை, மிருகாசீரிசம், பூரம், பூரணம், பரணி, செவ்வாய் நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம் 3, அஸ்தம், திருவோணம், ரோகிணி. நீங்க பயிற்சி எடுத்துக்கங்க. இந்த 9 நட்சத்திரத்தை தவிர்த்து வேற நட்சத்திர சாரம் வீடு வாங்கி கொடுக்குதான்னு பாருங்க, கொடுக்காது. இது நூல், இந்த சப்ஜெக்ட் நூல்ல இருக்காது. ஏன்னா நானே எல்லாம் வந்து கண்டுபிடிச்சது, ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி சொல்லி எடுத்தது. அப்ப ஒரு சோசியம் சொல்லும் அளவுக்கு என்னுடைய தயாரிப்பை இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப அந்த அளவுக்கு தயாரிச்சு அதை வந்து ஓகே பண்ணி உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அப்போ அவிட்டம், சித்திரம், மிருகாசீரிசம், பூரம், பூரணம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி, அவ்வளவுதான் வீடு கட்டுறதுக்கு. சரி, இது எப்படி இருந்தா வீடு கட்டலாம்? வீடு கட்ட வந்து கேட்கறாங்க. குடும்ப ஜாதகத்தை வாங்கி பார்க்காம வீடு கட்டுறதுக்கு சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல மட்டும் வீடு கட்டுற அமைப்பு இருக்கும். ஒரு குடும்ப ஜாதகத்துல 4 ஜாதகத்துல ஒரே டைம்ல வீடு கட்டுற அமைப்பு இருக்கும். அப்ப அந்த வீடு கட்டுற ஜாதகம் வராது. வீடு கட்டுறதுக்கு கேட்பாங்க, எப்படி சொல்றது? அதனால வீடு கட்டுறதுக்கு கேட்டாங்கன்னா மட்டும் அனைத்து ஜாதகத்தையும் கொண்டு வர சொல்லி ஆய்வு பண்ணுங்க. ஆய்வு பண்ணும்போது அதுக்கு எப்படி ஆய்வு பண்ணுங்கிறதுக்கு மட்டும் ஒரு விளக்கம் சொல்றேன். மேசத்துக்கு 4 கூடி வரும், எழுதுங்க. மேசத்துக்கு 4 கூடி வரும், லக்கணத்துக்கு 4 கூடி வரும், ராசிக்கு 4 கூடி வரும். இந்த 9 நட்சத்திரத்தில் இருந்தால் அந்த புத்தியில வீடு கட்டுவாங்க. அந்த திசை, அந்த புத்தி, இது தப்பவே தப்பாது. இந்த வாரத்துல கூட 3 பேத்துக்கு வீடு கட்டுறதுக்கு விளக்கம் சொன்னேன். அதனால சொல்றேன், வீடு கட்டுறதுக்கு கேட்டாங்க எதை எடுக்கிறது, எப்படி, என்ன ஏதுன்னு அதெல்லாம் யோசிக்காமீங்க. இந்த சப்ஜெக்ட் எடுங்க, தப்பு வராது. மேசத்துக்கு 4, லக்கணத்துக்கு 4, ராசிக்கு 4, 3 நாலாம் இடத்துக்குரியவர் யாராச்சும் ஒருத்தராச்சும் அந்த நட்சத்திரத்துல இருந்தால் அந்த புத்தியில வீடு கட்டுவாங்க, அந்த திசையில வீடு கட்டுவாங்கன்னு சொல்லுங்க, தப்பு வராது. ஏற்கனவே வீடு கட்டின ஜாதகம் வரும். எப்ப கட்டுனீங்கன்னு கேட்டு அது எந்த புத்தியில கட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோ. ஜாதகத்துக்குள்ளேயே சாதகம் பலவலாம். வீடு கட்டிருப்பாங்க ஒருத்தர், இப்பதான் ஒரு வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்க. அது எப்ப கட்டணும்னு கேட்டு அந்த ஜாதகத்தை பாத்தீங்கன்னா அந்த டைம் இந்த புத்தி இருக்கும், அப்படி பார்க்கலாம். அதனால ஜாதகத்துல வந்து நான் சொல்லும் கருத்துக்களை கீழே போட்டுறாத நீங்க எடுத்து செயல்பட்டீங்கன்னா தப்பு வராது. செவ்வாதான் சாதகரு அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. மேசத்துக்கு 10, லக்கணத்துக்கு 10 எழுதிக்கங்க. மேசத்துக்கு 10, லக்கணத்துக்கு 10, ராசிக்கு 10, இல்ல லக்கணத்துக்கு 10, மேஷத்துக்கு 10, ரெண்டு மட்டும் எழுதுங்க, ராசி எழுத வேணாம். ரெண்டுங்க, ரெண்டும் கெட்டு போய் மேஷத்துக்கு 8 லக்கணத்துக்கு 8 கெட்டு போனால் அவர்களுக்கு சொந்த தொழில் பண்ண சொல்லிவிடாதீங்க, கடனாயிரம். மேஷத்துக்கு 10 லக்னத்துக்கு 10, மேஷத்துக்கு 8 லக்னத்துக்கு 8, இந்த 4 கிரகங்களும் கெட்ட ஜாதகத்துக்கு சொந்த தொழில் பண்ணுன்னு சொல்லிவிட்டீங்கன்னா அவங்க கடன்காரர் தான். இதை நீங்க ஆய்வு பண்ணுங்க, தப்பு வராது. அப்போ சனி பகவானும் செவ்வாயும் கெடலினா அவங்களை சொந்த தொழில் பண்ண சொல்லலாம். இந்த ரெண்டு கெடலினாவே. அதுக்கு மேல லக்கணத்துக்கு 10 லக்கணத்துக்கு 8 கெடலினா இன்னும் சிறப்பு. அப்ப இந்த 4 பேர் கெடலினா சொந்த தொழில் அழகா பண்ணலாம். இந்த 4 பேர் கெட்டு போயிட்டால் கடனாளி ஆயிடுவாங்க, ஆயுள் காலம் வந்து கடனாளி ஆயிடுவாங்க. இது சாதாரண பயிற்சி அல்ல, கிளீனா எடுத்து சொல்லுங்க. இது போல வந்து நேரம் கம்மியா இருக்கிறதுனால அதிகமா பேச முடியாததுனால நிறைய கருத்துக்களை சொல்ல முடியாம இருக்கு. பிறகு வந்து உங்களுக்கு அதிகமா விளக்கங்கள் நிறைய சொல்றேன். இப்போதைக்கு இதோட நான் எழுதிக்கிய. அப்புறம் என்னுடைய நான் இருப்பிடம் ஈரோடு பள்ளிப்பாளையம், அட்ரஸ் எழுதிங்க. கேள்வி எந்த கேள்வி கேட்டாலும் சரியான பதில் சொல்லுவேன். அந்த பதில் கரெக்டா இருக்கும். நான் சொல்லும் பதில் கரெக்டா இருக்கு, இருக்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ஈரோடு பள்ளிப்பாளையம் அக்ரஹாரம் இருப்பிடம். 750 போன் நம்பர் மார்க் பண்ணிக்கோங்க. 22 15 692. இப்ப என்னுடைய அட்ரஸ் ஃபுல்லா கொடுத்துருக்கிறேன். கேள்வி எதை கேட்டாலும் கேளுங்க. அதுக்கு அடுத்தப்பட ஒரு இன்னொரு 2 வார்த்தைகள் மட்டும் உங்களுக்கு விளக்குறேன். சூரியன் முதல் குழந்தை, சுக்கர் ரெண்டாவது குழந்தை நல்லா சொல்லியிருக்கிறேன். சூரியன் எப்ப சனி நட்சத்திரம் வாங்கியிருந்தாலும் முதல் குழந்தை ஆண் குழந்தை, எழுதிக்கியா. சூரியன் சனி நட்சத்திரம் 3 நட்சத்திரத்துல எதில் இருந்தாலும் அவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை தான் பிறக்கும். அதே சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருந்தா பெண் குழந்தை தான் பிறக்கும். இதே மாதிரி குழந்தைக்கு எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் எடுத்தோம்னா ரெண்டாவது குழந்தை, சனி நட்சத்திரத்துல இருந்தா ஆண் குழந்தை, செவ்வாய் நட்சத்திரம் இருந்தா பெண் குழந்தை, குரு மூணாவது குழந்தை, சனி நட்சத்திரம் வாங்கினா ஆண் குழந்தை, செவ்வாய் நட்சத்திரம் வாங்கினா பெண் குழந்தை. குழந்தைக்கு இப்படி எடுத்துக்கினா தப்பே வராது. நாளைக்கு குழந்தை பிறக்குன்னா இன்னைக்கு என்ன குழந்தைன்னு சொல்லிவிட முடியாது. இந்த கருத்தை எடுத்து செயல்பட்டு கொண்டு போப்பா. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொரு டிப்ஸ் கொடுக்குறேன். 2 குழந்தை ஒரு வீட்டுல இருக்குது, சாதகம் வர்றாங்க. சூரியன் என்ன நட்சத்திரம்? அப்ப அவங்களுக்கு முதல் குழந்தை என்ன குழந்தை கண்டுபிடிக்க. சாதகத்துக்குள்ளேயே சாதக பலவங்க, தப்பே வராத. 4 ஜாதகத்தை இப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு துணிச்சல் வந்துடும், இது கரெக்ட் தான் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு சமாச்சாரம் என்னன்னா, எந்த ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் தொடர்புல இருந்து கெடாம இருக்கோ அவங்க கடை வாங்க மாட்டாங்க. 2000 ரூபாய் கடை வாங்கிட்டு கடன் கட்ட மட்டும் தூங்க மாட்டாங்க.
எழுதிக்கியா, அருமையான பாயிண்ட். யாரெல்லாம் கடனாளியா வாழ்வாங்க, இது ஒரு பாயிண்ட். செவ்வாயோட மாந்தி இருந்து அல்லது செவ்வாயை மாந்தி பார்த்து செவ்வாய் சதய நட்சத்திரம் வாங்கி லக்கணத்துக்கு 8 கூடிய ஒரு மாந்தியோட இருந்து எப்பயுமே கடன்காரங்க. ஆயுள் காலம் மட்டும் எழுதி பயிற்சி கொண்டு போங்க, தப்பு வராது. அப்ப அவங்களை எப்படி இருக்க சொல்லணும்? நீ மீறின வேலை செய்யாத, இருக்கிற இடம் தெரியாம இருக்க சொல்லணும். என்ன இப்ப சட்ட சட்ட சொந்த தொழில் பண்றது ஆகாது. ஒருத்தருக்கு கடன் கொடுத்தா அவங்களுக்கு எல்லாம் வராது. சாமின்னு போட்டா இவங்க தான் கட்டணும். இந்த 3 பாயிண்ட் சொல்லிடணும். சொந்தமா தொழில் பண்ணாத, சாமினாருக்கும் போடாத, கடன் கொடுத்தால் வராது, பெரிய கடனை வாங்காத. இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி அனுப்பணும். எவ்வளவு தூரம் பேசுறேன், நீங்க எல்லாம் இருந்து கேட்டீங்க, மாணவரும் பெரியவங்களும் சின்னவங்களும் கேட்டீங்க. இதெல்லாம் போக பொதுமக்களும் இதை வந்து கூர்ந்து கவனிப்பார்கள். கவனிக்க என்னிடம் டவுட்டா இருக்கிற கேள்வியெல்லாம் கேட்பாருன்னு நம்புறேன். அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சு வணக்கம்.
ஐயா, ஐயா, 10ஆம் இடத்துல செவ்வாய் வந்து நீச்சமா இருந்தா தொழில் செய்யலாங்களா?
நட்சத்திர சாரம் கெடுக்கும். சாரத்துல கெட்டாதான் அது கீழே விழும். என்னுடைய பேர் ஆர் முருகேசன், ஈரோடு பள்ளி வழியாக. நம்பர் நோட் பண்ணிக்கங்க. 750 22 15 692. சத்தியமா நான் நூல் படிக்கல, அனுபவம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அனுபவம் அட்டகாசமா இருக்கும். இதெல்லாம் ஒண்ணு கூட கீழே போட்டுறாதீங்க. எப்ப என்ன கேள்வி கேட்டாலும் சரியான பதில் சொல்லுவேன்.
சிறப்பு. நீங்க ஐயாவுடைய பெயர் போட்டீங்கன்னாவே யூடியூப்ல பேர் வந்துடும். அவர் பேசின வீடியோ எல்லாமே வந்துடும். எல்லாமே பாருங்க, நெட் எடுப்பா தான் இருக்கும். ஐயா இப்ப சொன்ன மாதிரி தான் அப்படிதான் இருக்கும். ஐயாவுக்கு சிறப்பு செய்ய நமது ராமநாதபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கும் தனசேகர் ஐயாவை அன்புடன் அழைக்கிறேன்.